தளபதியோட தொண்டர்கள், தோழர்கள், ரசிகர்கள் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. அடுத்த கட்டமா அவர் தமிழ்நாடு முழுவதும் எப்ப சுற்றுப்பயணம் வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் இருக்காங்க. சோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே, அதாவது ஜூன் மாசத்துல இருந்து தமிழ்நாடு முழுவதும் தளபதி சுற்றுப்பயணம் வரப்போறாரு. ரெண்டு கட்டங்களா இந்த சுற்றுப்பயணத்தை முடிக்கிறதுக்கு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். தமிழ்நாட்டுல முக்கிய மாவட்டங்கள், முக்கிய தொகுதிகள், குறிப்பா முக்கிய நகரங்கள்ல தளபதி மக்களை நேர்ல சந்திச்சு கட்சிக்கு ஆதரவு கேட்க போறாரு. அது மட்டும் இல்லாம மக்களோட குறைகளை, கோரிக்கைகளை நேர்ல கேட்க போறாரு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு முழுவதும் தளபதி மக்களை சந்திச்சு சுற்றுப்பயணம் போறதுக்கு வசதியா 35 லட்சம் மதிப்புல ஒரு புது பிரச்சார வாகனத்தை வாங்கிட்டாராம். இந்த பிரச்சார வாகனத்துல எக்கச்சக்கமான வசதிகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா இப்பெல்லாம் பிரச்சார வாகனங்கள்ல தலைவர்கள் போகும்போது தக்காளியை வீசி அடிக்கிறது, முட்டையை வீசி அடிக்கிறது, கல்லை கொண்டு அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய சம்பவங்கள் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி மேல சில அரசியல் கட்சிகள் பயங்கரமான காழ்ப்புணர்ச்சியில இருக்காங்க. சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட இவரை காலி பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தமிழ்நாடு முழுவதும் தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது இந்த மாதிரி கீழ்த்தரமான அரசியல் கட்சிகளோட தூண்டுதலின் பேர்ல சில தற்குறிகள் ஏதாவது கேவலமான விஷயங்கள் பண்ணா கூட தளபதியோட பிரச்சார வாகனத்தை கொஞ்சம் கூட பாதிக்காது. அந்த அளவுக்கு பயங்கர சேஃப்டியோட இந்த பிரச்சார வாகனத்தை உருவாக்கி இருக்காங்க. சோ தளபதி கூடிய சீக்கிரம் நம்ம ஏரியாவுக்கு வர போறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.